திமுக நிர்வாகிய சீமான் அவர்கள் தாக்கியதாக அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. 4 பிரிவுகளின் கீழ வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ற ஒரு இது வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனமா போயிட்டு இருக்கு. என்னதான் சார் பிரச்சனை? கடலூர்ல என்னதான் நடந்துச்சு திமுக நிர்வாகிகளோட நாம் தமிழர்?
ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவன் தண்ணியை போட்டு வந்து அண்ணன்கிட்ட வந்து காரை வறுமைச்சு அண்ணன் அடிக்க வர்றான். அண்ணன் பின்னால் தமிழ்நாடு இருக்கு தங்கச்சி. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை போயிட்டு ஒரு பிக்காளி போய் திருட்டு திராவிட மாடல் அனுப்பி வச்ச ஒரு ஆள் வந்து அண்ணனை எதுக்குறான்னா இது என்ன சொல்றான்? சீமான் அடித்தாரா? எப்படி அடித்தாரு? இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த ஊடகம் எனக்கு ரொம்ப கோவப்படுத்துது. என்ன தப்பிச்சு போய் பித்திக்கி விட்டுருவாங்க, உன்னை பித்திக்கி விட்டுருவானுங்க. நீ வழக்கு போடு போடு.
எதனால சார் தொடர்ந்து சீமான் அவர்கள் மீது இந்த மாதிரியான வழக்குகளை வந்து போடுறாங்க? சீமான் அவர்களை கண்டு எதனால திமுக அரசு பயப்படுது?
சீமான் செய்வது மக்கள் சேவை, இது அரசியல். நீங்க எடுப்பது கொள்ளையடிக்கிறது வேலை, இது உங்க அரசியல். இப்போ நிறைய அணில் குரங்கு, டேய் பிக்காளி பயல அங்க போய் 42 பேர்ல போட்டு தள்ளிட்ட. படிச்சுட்டு நீ உடனே வந்து வேண்டாம். இது தமிழ் தேசியமா திராவிடமா? இன்னொருத்தர் தற்கொலை சொன்னா பாருங்க, எங்களுக்கும் அவங்க நீ பாப்பா சும்மா விளையாட்டலாம் கிடையாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில் இருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்பா.
கடலூர்ல திமுக நிர்வாகிய சீமான் அவர்கள் தாக்கியதாக அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. 4 பிரிவுகளின் கீழ வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ற ஒரு இது வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனமா போயிட்டு இருக்கு. என்னதான் சார் பிரச்சனை? கடலூர்ல என்னதான் நடந்துச்சு திமுக நிர்வாகிகளோட நாம் தமிழர்?
இப்ப உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
உண்மையதான் சார் சொல்லணும்.
சீமான் தம்பிகள் உண்மையை தான் சொல்லுவோம். அப்படி ஒரு ஆகச்சிறந்த வளர்ப்பு தான் அண்ணன் செந்தமிழன் சீமான். திருத்துக்கிடுங்க, அது கடலூர்ல இல்லை, விருத்தாசலத்தில். விருத்தாசலத்தில் அரசு பணியாளர் மாநாடு சொல்லிட்டு ஒன்று போடுறாங்க. அந்த போராட்டத்தில் போயிட்டு அண்ணன் சிறப்புரை வழங்குறாங்க. சிறப்புரை வழங்கிட்டு தான் அங்கே தான் நீங்கள் நல்லா யோசிக்கணும். அண்ணன் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த திடலை விட்டு அண்ணன் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து திமுகவை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு ரவுடி, அவருக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. வர்த்தக அணி அமைப்பாளர் ரங்கநாதன் சொல்லிட்டு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த ரவுடி என்ன பண்ணுறாருனாக்க, தன்னிச்சையாக அண்ணன் காரை வந்து மறிக்கிறார். திடீர்னு ஒரு தலைவர் காரை மறிக்கும்போது தலைவர் சுதாரிக்கிறார், யார் அவன் ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா அண்ணனுடைய பாதுகாப்பு படை பின்னால் வந்துட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு உங்களுக்கு. இது மக்களும் இதை பார்க்குற மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் சத்தியம் பேசுகிறேன், நான் உண்மையை தான் பேசுகிறேன். எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. ஏன்னா இப்போ 4 பிரிவில் அண்ணன் மேலே வழக்கு போட்டுறீங்க, இதெல்லாம் ரொம்ப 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 தவறு. இது மிக மிக தவறு.
மிக மிக ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு தவறுப்பா இது, மிக கண்டிக்கக்கூடிய தவறு. நீ ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவன் தண்ணியை போட்டு வந்து அண்ணன்கிட்ட வந்து காரை வறுமைச்சு அண்ணன் அடிக்க வர்றான். சீமான் யாரு? தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை, பிரபாகரனுடைய தம்பி, நாம் தமிழ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன். அண்ணனுக்கு பின்னால் இன்னைக்கு தமிழ்நாடே இருக்கு. அண்ணன் பின்னால் தமிழ்நாடு இருக்கு தங்கச்சி. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை போயிட்டு ஒரு பிக்காளி போய் திருட்டு திராவிட மாடல் அனுப்பி வச்ச ஒரு ஆள் வந்து அண்ணனை எதுக்குறான்னா அடிக்க வரான் தங்கச்சி. தப்பு தப்பா பேசுறான், கேவலப்படுத்தி பேசுறான், சொல்ல அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படி வார்த்தையில பேசுறான், அண்ணனை பேசுறான். அதுக்கப்புறம் அண்ணன் தன்னிச்சா கீழே இறங்கிட்டு ஏன் மற்றவன் போனா அவனை பிதுக்கி எடுத்துருவான்னு சொல்லிட்டு அவனை தள்ளிவிட்டு போறாரு. இது என்ன சொல்றான்? சீமான் அடித்தாரா? எப்படி அடித்தாரு? இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த ஊடகம் எனக்கு ரொம்ப கோவப்படுத்துது. என்ன உண்மையை காட்டு, சத்தியம் பேசு, இல்லை பட காட்சி இருக்கா இங்கே பதிவு பண்றேன், அண்ணன் சீமான் அடித்த காட்சியை காட்டு முடியுமா? இல்லை. அதை வந்து அதான் சொல்றேனே, இங்கே சீமானை பேசி பேசி வாழ்ற ஒரு கூட்டம். சீமான் தான் அவங்களுக்கு தட்ட சோறு. அது கொஞ்சம் உண்மையா இருப்பா, அவரை வச்சு தான் சாப்பிட்ற, கொஞ்சம் உண்மையா இருறேன். அவ்வளோ பார்க்குறேன் இந்த சமூக வலைதளம்லாம் பார்த்தாக்க சீமான் அடித்து உரட்டி பிரட்டி விட்டார், மண்டையை உடைச்சு விட்டாருன்னா எங்கடா உடைச்சாரு? ஏண்டா அண்ணன் அடிச்சவன் தாங்குவான் அவன்? அது லூசு கம்யூனிட்டி. அது இது அவன் அறவே காடுங்க. இதுலேயும் பாருங்க நிறை நிறை போத. அப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, ஓ இப்போ ரங்கநாதன் பேசுனானா? இப்போ ரங்கநாதன் பேசவே இல்லை. யார் பேசுனா? அவன் குடித்த கருணாநிதி உள்ள இருக்கிறார், அந்த கருணாநிதி பேசுகிறார். ரெண்டு வீரன் அவங்க புராணம் தெரியுமா வீரன். அப்ப ரெண்டு வீரன் மூணு வீரன் உள்ள போட்டிருப்பான், ரங்கநாதன் போட்டிருப்பான். அப்ப யார் பேசுறா? வீரன் கருணாநிதி பேசுறார். நம்ம அப்படின்னு அதை அண்ணன் ஓரமா தள்ளி விட்டு அங்கிருந்து போயிட்டார். ஏன்னா அது ஒரு பெரிய மாண்பு. சீமன்னா பேரன்பு கொண்டவர். அதுக்கப்புறம் ஒன்று இருக்கு சொல்லவா, பெருங்கோவம் கொண்டவர், பெரும் நெருப்பு. ஏன்னா அவர் இதெல்லாம் இவன்லாம் ஒரு ஆளா நம்மளுக்கு அப்படின்ட்டு புறந்தள்ளி விட்டு போனார். அதை பெருசா ஊடகத்துல போட்டு அடித்தாரா சீமான் தம்பிக்கு அடிச்சு தப்பிப்பியா? தப்பிச்சு போய் பிதிக்கி விட்டுருவாங்க உன்னை, பிதிக்கி விட்டுருவானுங்க. நீ வழக்கு போடு போடு, நீ இப்போ 4 பேர் வழக்கு போட்டிருக்க, அப்படியே பார்த்து பாய்ஞ்சிட்டாம்பா சாமி, ஐயோ ஐயோ போடுற. உன் வழக்குக்கெல்லாம் பயந்த பிள்ளைங்க நாம் தமிழ் தம்பி இல்லை. 270ஆ 74, 270 வழக்கு தங்கச்சி, 4 எக்ஸ்ட்ரா 200 எவ்வளோ தான்? 274. ஒன்றும் இல்லை. என்ன அது என்ன போடுவ? 74 தான் ஆக்ட் பண்ணிட்டு பையனு. அது பெருசாக பண்ண முடியாது நீ. அதால் நீ இந்த அரசு எங்களை வந்து நாட்கள் நெருங்க நெருங்க அவங்களுக்கு கொஞ்சம் அச்சம் அப்படியே, என்னடா செய்யறது, இது பெருநெருப்பாக கொதிக்குது, தீப்பிழம்பா சுடுதே, ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அல்ல கைகளை அனுப்பிட்டு வேலை காட்டுறாங்க. இப்போ இருங்க, நாம தம்பிங்க வந்து அந்த அவனை பிடிச்சி கொடுக்குறாங்க. யாரு? விருத்தாசலத்துல என் தம்பி கதிர்காமனு ஒருத்தர் இருக்கான் தங்கச்சி. பல கோடி பனை திட்டம், பல பல நூறு பனை விதை போட்டு மரம் வச்சுட்டு இருக்கான், இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கான், இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அதுதான் வேலை, மரம் வளர்க்குறது, பனை கொட்டம் போடுறது தான் அவன் வேலை. அவன் அங்கே ஒரு மாநில பொறுப்பில் இருக்கான், சுற்றுச்சூழலில் இருக்கான், அந்த பொறுப்பில் அவன் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான், இவனை பிடிச்சி கைது பண்ணி போலீஸாட்ட ஒப்படைச்சிக்கிறான். ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணுறான், அந்த காவலை கொண்டு போகிறான். அந்த தம்பி இருதராஜன் கூட போய் போறாரு. நம்ம தம்பி நிறைய பேர் இருக்காங்க, தெரியல நம்ம தம்பிங்க எல்லாம் அப்படியே காலனி போயிட்டு இவனை ஒப்படைச்சிட்டு இவனை வழக்கு போடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இருங்க எனக்கு உத்தரவு வரட்டும். என்ன யார் சொல்கிறா? இன்ஸ்பெக்டர். யோ இவன் தான் அண்ணனை வந்து அடிக்க பாஞ்சாயா, இவன் வழக்கு போடியான்னு சொன்னான். இருங்க
யாருடைய உத்தரவுக்கு சார்?
தெரியல, ஏன்னா நிறைய தெரியல. இவனுக்கு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் தெரியல. பாருங்க, ஞானசேகர விடுதலை ஏன் தெரியல. அப்போ நாம என்ன பார்க்குறோம், ஓ ஞானசேகரன் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் போகல போல, ரொம்ப ரொம்ப தெரியல, இவங்க விஷயமே தெரியல. அப்ப அவன் மேல வந்து நீ வழக்கு போட்டு அவனை கைது பண்ணி அவனை சிறைப்படுத்தணும், நீ படுத்தல. அப்ப நீ யாருக்காக இருக்கிற? அவனை நீ காப்பாத்துற. தங்கச்சி, பொதுவாகவே வந்து ஒரு அரசு இப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கு என்ன தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து தமிழ்நாட்டில் வந்து 8.822% வாக்கு வச்சிருக்க ஒரே கட்சி யார்? அண்ணன் சீமான். யார் கொடுத்துருக்கணும் பாதுகாப்பு? அண்ணன் சீமானுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். நீ அப்படியே கொடுத்துருக்கணும், ஆம்ஷம் கொடுத்துருக்கணும், அப்படியே கொடுத்து ஏற்பாடு மூர்த்தி கொடுத்துருக்கணும். நீ யார் கொடுத்த தெரியுமா? நீ யார் கொடுத்துருக்க? முக்தார். ஏன்னா அவர் பெரிய அப்படியே அறுத்து கட்டுவா கட்டினா விட மாட்டார்ல, அவன் ஒரு பிக்காளி பையன். அந்த பிக்காளி பயலுக்கு பாதுகாப்பு கேவலமா இல்லது? ஆகவே நீங்க பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் மக்களுடைய பார்த்து சகிக்க முடியாமல் இருக்காங்க. இன்னொரு 2.5 2.75 மாதம் இருக்கு, இந்த குப்பைகள் உறுதியாக அகற்றப்படும். என்ன அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் உறுதியாக வெல்லும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழ் கட்சி வந்து 234 தனிச்சு தான் போட்டி. அது எல்லாம் சொல்கிறாங்க கூட்டணி இல்லாமல் நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டணி இல்லாமல் நிற்கல, நாங்கள் வந்து எந்த அரசியல் கட்சியோடும் கூட்டணி இல்லை, என் மக்களோட கூட்டணி நம்ம நிற்கிறோம். மக்கள் போல என் கூட தான் இருக்காங்க. என்ன எங்கள் மக்கள் என் கூட இருக்காங்க. நாங்கள் எப்போதும் மக்கள் கூட்டணி தான், நாங்கள் மக்கள் நம்பி தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த 26 வந்து இந்த மக்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள். ஏன்னா நாங்கள் போய் பாகிஸ்தான் நிற்கலையே, பங்களாதேஷ் நிற்கலையே. ஆகவே இந்த மக்கள் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க, உறுதியாக வெல்லுவோம்.
எதனால சார் தொடர்ந்து சீமான் அவர்கள் மீது இந்த மாதிரியான வழக்குகளை வந்து போடுறாங்க? சீமான் அவர்களை கண்டு எதனால திமுக அரசு பயப்படுது?
இது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சீமான் பயம். ஏன் சீமான் மண்ணு, நாங்கள் மாற்று மொழிக்காரன் இல்லையே, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சொந்தக்காரன் அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்போ இந்த அதிகாரம் சீமான் சிக்கனாவா நீங்கள் சின்ன பண்ண மாட்டீங்க. இந்த அதிகாரம் என்ன, சீமான் செய்வது மக்கள் சேவை, இது அரசியல். நீங்கள் எடுப்பது கொள்ளையடிக்கிறது வேலை, இது உங்கள் அரசியல். நாங்கள் கொள்ளையடிக்கிற வேலைக்கு வர்ற ஆள் இல்லை. என்ன, நாங்கள் மக்கள் சேவைக்கு வந்த ஆள். ஓப்பனாக சொல்கிறேன், நீ கட்டின பில்டிங்கை நாங்கள் வெள்ளையடிக்க வந்த ஆள் இல்லை, உன் பில்டிங்கை உடச்சிட்டு புதுசாக கட்டுற ஆள் நாங்கள். அப்போ இந்த அதிகாரம் எங்கிட்ட சிக்கிச்சுன்னா என்ன, இந்த தமிழ்நாடு சொர்க்க பூமியை மாற்றிட்டு வரான் சீமான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதுதான் இந்த தமிழ் தேசியம் சீமான்ட்ட போன சொல்லிட்டேன் பாருங்களேன். இப்போ நிறைய அணில் குரங்கு இந்த போட்டு பண்ணிவிடுமே. என்ன பண்ண மாட்டேன் சாமி, பண்ணவே மாட்டேன். அவன் நான் சொன்னது தானே. அவன் என்ன சொல்கிறான், சூடான சுண்டல் நாங்களாம் மெண்டலுங்கிறான். எப்பா நீ அப்படியே சாமி, நான் பேசவே இல்லைடாப்பா, அறிவால் தானே போங்கடா சாமி, ஓரம் போடாப்பா. இப்போ நான் எங்கே போனாலும் சரி தான். இப்போ தம்பி, இப்போ தம்பி இல்லை, தம்பியும் திரிஷா வந்து போயிருக்காங்க, தனி மட்டத்தில் போயிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டான். அவங்க எந்த உடம்பு கேட்டு பேசிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தம்பி கொஞ்சம் படிங்க தம்பி. இல்லை எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, தப்பாக எடுத்துக்கணும் நீங்கள். ஒரு வரைவு இருக்குது, 2016 அண்ணன் போட்டிருக்காங்க, நாம் தன்னுடைய வரைவு. இந்த வரைவில் ஒன்று ஒன்றுமே இருக்குது, சராசரியாக வந்து ஒரு 1000 பக்கம். அதில் ஒவ்வொரு பகுதியாக இருக்கும் எல்லாமே. என்ன விவசாயமா, கால்நடையா, பொருளாதாரமா, கல்வியா, மருத்துவமா, தனித்தனி தனி அப்படி வரைவு இருக்கும். அதை ஒன்றே ஒன்று தம்பிக்கு அனுப்புன்னு நினச்சேன். ஒரு நல்ல டேய் பிக்காளி பேல அங்கே போய் 42 பேரை போட்டு தள்ளிட்டேன். ஏன்னா யாரும் பாவம்டா, இந்த புக்கை படுறா, இதை வச்சுக்கிறா. நான் 3 புக்கு வச்சுருக்கேன், நான் வச்சுக்க, இதை படிச்சுட்டு நீ உடனே வந்து பிடுங்களா வேண்டாம், பொறுமையா வா. நீ வந்து ஒரு அறு தள்ள வேண்டாம், நீ யாருன்னு தெரியும், நீ கடிச்சு விட்டுறீங்க, பயமாக தான் இருக்கு எங்களுக்கு. அப்புறம் மரத்து மேலே ஏறுவிய, குதிப்பீங்க, என்ன தலையை பிடிச்சி கிழிச்சு விட்டுறிய, என்ன பயமாக இருக்கு உங்களை பார்த்தா. தயவு செஞ்சு அது அந்த வரையை படுறா அப்படி சொல்லத்தானே சொன்னேன், தப்பாக சொல்ல படுறா. படிச்சிருக்கியா இல்லையா? படி தெரியல, தமிழ் தெரியுமா இல்லையா? படிச்சுட்டு வா. ஏன்னா அந்த வரையை எனக்கு நான் அப்படி சொல்லுவேன், நான் படிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா அது போல தான் சொல்கிறேன் தங்கச்சி. ஆனால் சீமானையும் நாம் ஒரு சீன்றது காரணம்னா இந்த அதிகாரம் பறி பண்ண பயம். இப்போ விஜய் வார தேவை என்ன இருக்கு? கார்பரேட் சர்வதேச இல்மிநாட்டில் தங்கச்சி நல்லா புரிஞ்சுக்கணும், முக்கியமான கருத்து இது. அவன் என்ன பண்றான், தமிழ்நாடு தமிழ் ஆளை விட்டுறக்கூடாது, தெளிவாக இருக்கான். ஒன்று அவ ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இல்லை ஸ்டாலின் ஆகட்டும், எவ்வளோ ஆகட்டும், ஆனால் அவன் ஆளக்கூடாது. கேரளாவே மலையாள ஆள் தான், ஆந்திராவே தெலுங்கு ஆள் தான், தமிழ்நாடு தமிழ் ஆண்டோட தெளிவாக இருக்கிறான். யாரு? என் மொழிக்கு சொந்தமில்லாதவன். அவன் என்ன இருக்கு, இந்த மண்ணில் அப்படியே சொர்க்க பூமி அள்ளி வாரி தின்னு கொளுத்து நிறைய பெரிய பணம் மட்டும் கட்டி வச்சு உட்காந்துருக்கான். அவன் நோக்கம், இப்போ நான் மக்கள் அரசியல் பேசிட்டு இருக்கேன், அவன் நோக்கம் என்ன தெரியுமா? போன வருஷம் எவ்வளோப்பா கொடுத்தோம் பொங்கலுக்கு? எவ்வளோப்பா கொடுத்தோம்? ஒன்றும் தரல. ஓ தரலையே சார். இந்த ஆண்டு பொங்கலுக்கு ஒரு முழம் கரும்பு இல்லை, 1.5 முழம் கரும்போடு ஒரு குடும்பத்தார் அட்டைக்கு வந்து 5000 ரூபாய் வழங்கப்படும். ஏன்டா கொடுக்குற, ஏன் பணம் தரல? எலெக்ஷன் வருது, ஜனவரி பிப்ரவரி மார்ச் எலெக்ஷன் வருது, தெரிஞ்சவொன்னு பாருங்க 5000 தரான். இந்த பணத்தை மட்டுமே பணம் வச்சு வந்துட்டு இருக்கான். அப்ப இவனை தான் அம்பலப்படுத்தணும். இந்த குறுக்க வந்து அவன் போயிட்டான்ப்பா, அவனை சொல்ல வேண்டாம், அது சும்மா விளம்பரப்பட மாதிரி இந்த வாசி போட்டு நிர்மாம்பாங்களா அது மாதிரி அவன் போடா, அவன் போயிட்டான். இப்போ ஸ்ட்ரைட்டாக வைக்கிறான், குறி வைக்கிறான். இவனுக்கு அவதூறு அள்ளி வீசணும், சேட்டை வாரி வீசணும். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கான், படித்த பண்பாளன் தெளிவாக இருக்கான். மக்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே, சீமானை தவிர இந்த மண்ணை ஆள யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆகவே 26 பாருங்க, உறுதியாக வெல்லும். திரும்பவும் குறிப்பாக ஒரு செய்தி சொல்கிறேன், சேர்த்துக்கிடுங்க. இந்த முறை வரப்போகிற 26 தேர்தல் தேர்தல் அல்ல, போர்.
கண்டிப்பா சார்.
இது தமிழ் தேசியமா திராவிடமா? இன்னொருத்தர் தற்கொலை சொன்னா பாருங்க, எங்களுக்கும் அவங்க நீ பாப்பா சும்மா விளையாட்டலாம் கிடையாது, ஓரமான பாப்பா, என்ன இல்லை போப்பா, நீ போ, கூப்பிட்றேன் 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 போ, அங்கே போய் அப்படி ஓரமாக நில்லு போ. தமிழ்நாட்டில் விளையாடுற விளையாட்டு, நடக்க போகிற போர் தமிழ் தேசியமாக திராவிடம் போர் தான். இங்கே திமுகவா நாத்தாக்காவா, இதுதான். எதை என்ன சொல்றது? இங்கே கருணாநிதியின் படையா பிரபாகரன் படையா, இதுதான். பணமா என்ன சீமான தத்துவமா இங்கே நடக்க போகுது. இந்த விளையாட்டு மிக ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஒருவேளை இந்த மக்கள் எங்களை அதிகாரத்தை கொடுக்காம எதிரில் உட்கார வச்சா இந்த சட்டமன்றத்தில் நீ பார்த்துருப்பீங்க, எதிர்கட்சிக்காரன் வெளியே வரதை பார்த்துருப்பீங்க, நம்ம ஐயாவே சட்டை கழிச்சு வந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி எதிர்கட்சியா உள்ள போனா கூட ஆளுங்கட்சிக்காரன் ஓடிடுவான், பார்ப்பீங்க. மிகப்பெரிய என்ன இருக்கு, நான் முழுசா சொல்ல விரும்பல, என்ன வச்சுக்கிடுங்க. 26 நமக்கான தேர்தல், என்ன நாம் தமிழுக்கான தேர்தல் இது. நாம் எப்போதும் எந்த கட்சியிலும் கூட்டணி கிடையாது, என் மக்களோட தான் கூட்டணி. உறுதியாக என் மக்கள் நம்ம நிற்கிறோம். என்ன இளைய பிள்ளைகளாக படித்த பண்பால் நிற்க வச்சிருக்கோம், உறுதியாக வெல்லுவோம், மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் எப்படி அமையுதுன்னு. பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மகிழ்ச்சி.